Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3-7-2024 ஆனி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். மகான்கள் தரிசனம், தெய்வ மார்க்க தரிசனம், தெய்வம் சம்பந்தப்பட்ட பயணங்கள், மலைக்கோயில்களுக்கு செல்வது, வீக் டேஸாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகளுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடிய அமைப்பு. பெரிய கௌரவங்கள் ஏற்படுது. சிறு சிறு டென்ஷன் வந்தாலும் அதை அழகாக செய்து முடிப்பீர்கள். பதட்டமில்லாத இருக்கக்கூடிய மேஷம் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம், உத்தியோகத்தில் அனுகூலம், சுபவிரய பிராப்தம், புது கடன்கள் பெறலாம், அது சுபவிரயத்திற்காக அமைப்பு. வீடு, நலம், வண்டி வாகன மாற்றங்களுக்காக பணம் தேவைப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அவர்கள் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். தாய் வழி உறவு மேன்மையடையும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பாராமுகங்கள் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தடிமனான வார்த்தை மட்டும் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு யோக பலம். அதே சமயம் மனதில் ஒரு கஷ்டம், ஒரு சஞ்சலம், வாகனத்தில் தேவையில்லாத குழப்பம், வாகனத்தில் செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பொறுமையாக கையாள்வது நன்மை தரும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் செய்யாதீர்கள். தாய் வழி ஒருவருடன் வாக்குவாதம் வேண்டாம். கண்டிப்பாக தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம். எடுத்த காரியத்தில் ஜெயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். கண்டிப்பாக அசையம் அசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். உத்தியோகத்திலும் தொழிலிலே வியாபாரத்திலும் இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, உத்தியோகத்தில் ஏற்றம், புது உத்தியோக மாற்றங்கள் அனுகூலம். படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடையெல்லாம் நீங்கும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்கு ஒரு திட்டமிடுவீர்கள். அந்த திட்டத்தின் மூலியமாக படிப்படியாக வெற்றி ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். யோக பலங்களை செல்வாக்குகளையும் கூடக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னிக்கு நன்மைகள் ஏற்படும். புதிய அறிமுகத்தில் மிக கவனமாக இருப்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். தொலைதூர பயணங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கடல் கடந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய பிராப்தம். புதிய தொழில் முதலீடுகள் அனுகூலம். நீண்ட நாட்களாக வராத ஒரு பணம் உங்களை தேடி வரக்கூடிய அனுகூலமான செய்தி. உத்தியோகம் தொழில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். கண்டிப்பாக அனுகூலம். குடும்பத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து வெள்ளை கொடி காட்டக்கூடிய விருச்சகத்திற்கு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் கண்டிப்பாக சிறு சிறு சங்கடங்கள் காணப்படும். ஆவணி மாதத்திலிருந்து அந்த சங்கடங்கள் தீரும். அது வரைக்கும் நீங்கள் சிறிது கவனமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தியாக ஆரோக்கியத்திலும் எதிரிகள் விஷயத்திலும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் முன்னேற்றம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று தடைகள் நீங்கி முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாமே. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்புக்கு உங்களை வளப்படுத்துவதற்கு சூரியனின் ஆதிக்கம் அனுகூலத்தை தரும். புது தொழில் தொடங்குவதற்கு, புது வியாபாரம் தொடங்குவதற்கு, புது உத்தியோகம், புது படிப்பை பெறுவதற்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றவாறு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. வேற்றுமொழி மனிதர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிட்டு அதையே யோசிக்க வைத்துவிடும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.